பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனிய எபிசோடில் நம்ம பாண்டியனும் saravanan உம் நடந்து வரும்பொழுது என்னடா அது நமக்கு ஆப்போசிட்டில் நமக்கு போட்டியே கடை திறந்துருக்காங்க, யாரா அது அப்படின்னு பார்த்தா குமார் கடையிலேருந்து வெளியில் வராப்புல. அப்புறம் தான் உள்ளார போய் பார்த்தா பழனியோட கடை தான் அது, நம்மளுக்கு ஆப்போசிட்டாகவே இவன் கடை திறந்துருக்கானே நமக்கே சொல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் எதுவுமே பேசாமல் போயிடுறாப்புல நம்ம பாண்டியனும் saravanan உம். இங்கே வீட்டில் என்னடானா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணவே இல்லையே, ஃபோன் பண்ணால் தானே கடை எங்கே இருக்குன்னு தெரியும், நம்ம போவோம் அப்படின்னு gomathi யும் மற்றவங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே கோவமாக pandiyan போய் தண்ணியை எடுத்து குடிக்கலான்னு பார்த்தா வெறும் சொம்பா இருக்குது, அதை தூக்கி அடிக்கிறாப்புல. உடனே நம்ம thangamayil க்கு போச்சு போச்சு, நம்மளை பற்றின உண்மையை தான் மாமா சொல்லிட்டாராட்டுக்கு, நம்ம ஒளிஞ்சோம் அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா நம்ம pandiyan பழனி கடை திறக்கிறத பற்றி பேச ஆரம்பிக்கிறாப்புல. துரோகி துரோகி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கடையை நமக்கு ஆப்போசிட்டாகவே ஓப்பன் பண்ணியிருக்கான் அவன் அப்படின்னு சொன்ன உடனே gomathi யிலேருந்து எல்லாருக்குமே பயங்கரமாக கோபம் வருது. அதே டைமில் kathir மட்டும் மாமாவுக்கு தெரியாமல் தான் இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க, அவங்க அண்ணக்காரங்க தான் ஏதாச்சும் சூழ்ச்சி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாப்புல. ஆனால் எதுவுமே நம்புறதா இல்லை. இந்த பக்கம் நம்ம பழனி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மாமா எதுவுமே மாமாலாம் வரவே இல்லை, மச்சான்லாம் வரவே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப உங்கள் மச்சான் வந்தாப்புல வந்து பார்த்துட்டு போயிட்டாப்புல எதுவுமே பேசாமல் அப்படின்னு சுகன்யா சொல்கிறாப்ப, அப்போ வந்து பார்த்துட்டு அவர் கோவமாக தான் போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கடையெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நான் போய் மச்சானை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு கிளம்பி இங்கே வீட்டுக்கு வந்தால் பயங்கர கோவத்தில் ஏற்கனவே இருக்காங்க. இந்த நேரத்தை பார்த்து பழனியும் வந்ததுனால சும்மா திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. பழனி உண்மை என்ன அப்படின்னு சொல்ல வர்றாப்புல, ஆனால் கேட்கறதுக்கு தான் யாருமே இல்லையே, துரோகி இனிமேக்கு உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம pandiyan பழனியை பிடிச்சி திட்டிடுறாப்புல. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.